ஸ்டெர்லைட் ஆலை அபிவிருத்திக்காக தெற்கு வீரபாண்டியபுரம், ஏ. குமரட்டியபுரம், ஏ. குமரகிரி மக்களிடம் சுமார் 242 ஏக்கர் இடம் தமிழக அரசு சிப்காட் மூலம் கையகப்படுத்தியதில் உரிய இழப்பீடு வழங்கக் கோரி வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் ஈடுபட உள்ளதாக ஸ்டெர்லைட் நில மீட்பு இயக்கத்தினர் அறிவிப்பு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை அபிவிருத்திக்காக தெற்கு வீரபாண்டியபுரம், ஏ. குமரட்டியபுரம், ஏ. குமரகிரி மக்களிடம் சுமார் 242 ஏக்கர் இடம் தமிழக அரசு சிப்காட் மூலம் கையகப்படுத்தியது. அந்த நிலத்திற்கு 2008ஆம் ஆண்டு ஏக்கர் ஒன்றுக்கு 80,000 ரூபாயும், 2010ஆம் ஆண்டு ஏக்கர் ஒன்றுக்கு 6,50,000-உம், 2015ஆம் ஆண்டு ஏக்கர் ஒன்றுக்கு 15,50,000-உம், 2018ஆம் ஆண்டு ஏக்கர் ஒன்றுக்கு 18 லட்சமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒரே அரசாணையின் மூலமாக கையகப்படுத்தப்பட்ட இடமாகும். இந்த இடத்திற்கு 6,50,000 இழப்பீடு தொகை வழங்குவதற்கு 2013ஆம் ஆண்டு 11/10/2013 அன்று தூத்துக்குடி தனி வட்டாட்சியர் அலுவலகம் சிப்காட் அலகு 1 தூத்துக்குடி வட்டாட்சியர் சார்பாக பாதிக்கப்பட்ட இந்த இடம் கொடுத்த மக்களுக்கு 6,50,000 இழப்பீடு தொகை வழங்கலாம் என்று உத்தரவு பிறப்பித்து அரசுக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியிடம் கையகப்படுத்தப்பட்டது. அந்த கடிதத்தின்படி இன்று வரை நிலம் கொடுத்த மக்களுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்படவில்லை. எனவே அந்த இழப்பீட்டுத் தொகை உடனடியாக வழங்க வேண்டும் அல்லது ஸ்டெர்லைட் அபிவிருத்திக்காக கையகப்படுத்திய இடத்தை தமிழக அரசு ஸ்டெர்லைட் ஆலைக்கு கொடுத்து உத்தரவு ரத்து செய்து விட்டதால் அந்த நிலத்தை இடம் கொடுத்த மக்களுக்கே திருப்பி வழங்க வேண்டும் அல்லது நியாயமான இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இன்று ஸ்டெர்லைட் நில மீட்பு இயக்கம் சார்பில் கிராம மக்களுடன் இணைந்து மனு அளிக்கப்பட்டது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடும்பொழுது சட்டமன்றத்தை பாதிக்கப்பட்ட இழப்பீடு கிடக்காத கிராம மக்களை திரட்டி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஸ்டெர்லைட் நில மீட்பு இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
ஸ்டெர்லைட் ஆலை அபிவிருத்திக்காக 2008ஆம் ஆண்டு நிலம் கொடுத்த மக்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 80,000 வழங்கப்பட்டது. அதே போன்று 2010ஆம் ஆண்டு நிலம் கொடுத்த மக்களுக்கு 6,50,000 வழங்கப்பட்டது. 1984ஆம் ஆண்டு நிலம் கொடுத்த மக்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 1000 வழங்கப்பட்டது. பின்பு 2009ஆம் ஆண்டு அவர்களுக்கு 3 லட்சம் வழங்கப்பட்டது. இந்த பல்வேறு வித்தியாசமான இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. இப்போது ஏக்கர் ஒன்றுக்கு 18 லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே 2008ஆம் ஆண்டு நிலம் கொடுத்த மக்களுக்கும் இப்போது உள்ள தொகையான 18 லட்சம் இழப்பீடை வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை மையப்படுத்தி பல முறை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கப்பட்டு எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே வருகின்ற 20ஆம் தேதி அன்று சென்னையில் தமிழ்நாடு சட்டசபையினுடைய சிறப்பு கூட்டம் நடக்கிறது. அன்றைய தினம் சட்டசபையை முற்றுகையிடும் நோக்கத்தில் தூத்துக்குடி தெற்கு வீரபாண்டியபுரம், குமரட்டியபுரம், ஏ.குமரகிரி மற்றும் எங்களோடு தோழமை உள்ள அனைத்து இயக்கங்களையும் பல்வேறு அரசியல் கட்சியையும் ஒருங்கிணைத்து சென்னையில் வைத்து நாங்கள் அன்று தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுகிறோம். அதை நோக்கி எங்களுடைய பயணம் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று நாங்கள் சென்னையை முற்றுகையிடும் விவரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே தெரிவித்திருக்கிறோம். அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் வருகின்ற 20ஆம் தேதி திட்டமிட்டபடி நாங்கள் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம். தூத்துக்குடியிலிருந்து ஸ்டெர்லைட் நில மீட்பு இயக்கம், ச.மு.காந்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.